வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் நடைபெற்ற அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் ப. பெஞ்சமின் பங்கேற்பு. திருவள்ளூர் மத்திய மாவட்டம் எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் உள்ள தாட்சாயினி திருமண மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வடமதுரை எம். மகேந்திரன் தலைமை தாங்கினார். அனைவரையும் வழக்கறிஞர் அணி மாவட்ட இணைச் செயலாளர் we. Lincoln வரவேற்றார். பூவிருந்தவல்லி தொகுதி முன்னாள் எம்எல்ஏ ரா. மணிமாறன், விவசாய பிரிவு மாவட்ட செயலாளர் ஜி. தங்கமணி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு வட சென்னை மாவட்ட செயலாளர் ஜீவா, பொதுக்குழு உறுப்பினர் காட்டுப்பாக்கம் ராஜகோபால், மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் எம். மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் கழக இணை செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப. பெஞ்சமின் கலந்து கொண்டு பூத் கமிட்டி நிர்வாகிகள் 9 பேர் கொண்ட குழுவினர்கள் மேற்கொண்ட வேண்டிய பணிகள் குறித்து விளக்கி கூறி பேசினார். மேலும் வாக்காளர் சேர்த்தல், நீக்கல் உள்ளிட்டவைகளை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்று விளக்கி கூறினார். மேலும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் நடுநிலை வாக்காளர்களை அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு தங்களது வாக்குகளை செலுத்த தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று எடுத்து கூறினார். மேலும் அதிமுக ஆட்சியில் மக்கள் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வந்த தாலிக்கு தங்கம், மாணவர்களுக்கு லேப்டாப், மானிய விலை ஸ்கூட்டர் உள்ளிட்ட திட்டங்கள் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் தொடரும் என்று வாக்காளர்களிடம் உரிய முறையில் எடுத்து கூற வேண்டும் என அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஏ.என். திருவேங்கடம், பொன் பழனி, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் சரவணன், வக்கீல்கள் காரணி பிரகாஷ், வி.பி. பரந்தாமன், ஒன்றிய மாணவரணி குருவாயல் வெங்கட், டில்லி பாபு, வெங்கல் நாகராஜ், டி. ரமேஷ், CKR. Ravi, மீன் ரவி, பாஸ்டர் சுரேஷ், பூத் கமிட்டி நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், கட்சியின் மூத்த முன்னோடிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் குழந்தை வேலு நன்றி கூறினார்.